வணக்கம் மக்களே. ஸோ நம்ம நல்லவங்க பக்கம் நின்னா கண்டிப்பாக நமக்கு நல்லது நடக்கும். கெட்டவங்க பக்கம் நின்னா அது நமக்கு கெட்டதுன்னு தான் நடக்கும். அந்த கெட்டவங்க நம்ம முதுகிலே குத்துவாங்க. அப்படி என்பதற்கு சிறந்த உதாரணம், அதாவது கெட்டவங்களுக்கு துணை நின்னா கெட்டதுதான் நடக்கும் அப்படி என்பது இந்த மாயா, பூர்ணிமா, நிக்சன், ஜோவிகா இப்படியான நபர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கமல்ஹாசன் அவர்கள் வந்து வேற லெவல்ல ஒரு பெரிய அண்டா சொம்புவை வந்து தூக்கியிருப்பாரு. ஆனா இப்ப வெளியில வந்தவங்க ஒட்டுமொத்த பழியையுமே அவர் மேல வந்து போட்டுட்டாங்க, சரிங்களா? அதே நேரத்துல நல்லவங்க, நல்ல பண்பாடு உள்ளவங்க அவங்க பக்கம் நின்னாலோ இல்ல அவங்க எப்படி இன்னொருத்தங்களுக்கு மரியாதை கொடுப்பாங்க அப்படி என்பதை பிரதீப் அண்ணா அண்ட் அர்ச்சனா மேம் அவர்கள் விடயத்திலிருந்து பார்க்க முடியும். கமல்ஹாசன் அவர்கள் அவ்வளவு தூரம் நீதி தவறி அநியாயமா கேவலமா பல விடயங்கள் பிரதீப் அண்ணாக்கு நவம்பர் 4ம் சரி நவம்பர் 11ம் சரி பண்ணைக்குள்ள அவர் பிரதீப் அண்ணா அவர்கள் கமல்ஹாசன் அவர்களுக்கு கொடுத்த அந்த மரியாதையிலிருந்து ஒரு சொட்டை கூட குறைக்கல. இவன் அந்த நவம்பர் 4 அவ்வளோ பெரிய ஒரு அநியாயம் மட்டும் கமல்ஹாசன் அவர்கள் பண்ணியிருப்பாங்க. அப்ப கூட அவர் பிரதீப் அண்ணா அவர்கள் கையெடுத்து கும்பிட்டுட்டு தான் போவார். இதுல இதே இடத்துல நிக்ஷனோ இல்ல மாயா பூர்ணிமா இருந்திருந்தா, ஏன் மாயா இந்த பூர்ணிமா வந்து கமல்ஹாசன் அவர்களை குடிகாரங்கள் அப்படின்னே சொல்லியிருக்கு. அது ஜஸ்ட் பிரதீப் அர்ச்சனாக்கு பண்ண அளவுக்கான டார்ச்சர் துரோகம் கமல்ஹாசன் இந்த பூர்ணிமாவுக்கு ஒரு 2% கூட பண்ணல. அப்போ இந்த பிரதீப் அண்ணா அவர்களுக்கு அவர் கமல்ஹாசன் பண்ண மாதிரி பூர்ணிமாக்கோ மாயாக்கோ அல்ல நிக்ஷனுக்கோ பண்ணியிருந்தா எனக்கு தெரிஞ்ச ஒன் the spot வந்து வேற மாதிரி வார்த்தைகள் கமல்ஹாசனை நோக்கி இவங்க வந்து கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? அதே நேரத்தில் அர்ச்சனா அவர்களை கமல்ஹாசன் எவ்வளவு தூரம் மேனிப்புலேட் பண்ணாரு, எவ்வளவு தூரம் அவங்கள டவுன் பண்ண பார்த்தாரு, அதெல்லாம் நம்ம பார்த்ததுதான். ஆனால் அந்த பொண்ணு ஸ்டில் அவங்க பெரியவங்களுக்கு கொடுக்குற மரியாதையிலேருந்து ஒரு சொட்டை கூட அவங்க வந்து குறைக்கல, சரிங்களா? இதுதான் நல்லவர்கள் பக்கம் நாங்கள் நின்னா என்ன நடக்கும், எப்படியான பதில் வந்து வரும் அப்படி என்பதும், கெட்டவர்களுக்கு துணை நின்னா இந்த நிக்ஷன் மாயா பூர்ணிமா போன்ற நபர்களுக்கு துணை நின்னா என்ன நடக்கும் அப்படி என்பதை நம்ம கண்ணாலேயே பார்க்க முடிகிறது. ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போற விடயம் நிக்ஷனோட பல பொய்கள் அந்த இன்டர்வியூல வந்துச்சு. சொன்னதுல 99% பொய், பித்தலாட்டம், சரிங்களா? ஃபுல்லாக ப்ரீ பிளானட் இது. இப்போ இந்த மாயா வந்து பார்த்தீங்கன்னா பெய்ட் பிஆரை வச்சு காசு கொடுத்து தன்னைத்தானே ப்ரொமோட் பண்ணுற அந்த பேட்ச் ஒர்க் இருக்குல்ல, அது நடந்து கொண்டு இருக்கு. ஒரு ரியல் ஐடி இல்லை, எல்லாமே ஃபேக். ஒரு ஒரு I think அவங்களுக்கு வேண்டப்பட்ட நபர்கள் இல்லை காசுக்கு வேலை செய்கிற கூட்டம் ஒரு 20 ஐடியை கிரியேட் பண்ணி போட்டு மாயா நல்லவங்க வெல்லவங்கன்னு, ஆனால் ஊரே கழுவி ஊற்றுது. எதுக்கு இந்த மானம் கெட்ட பொழப்பு? சரி, அந்த புள்ளிங்க அதான் பண்ணுது. ஸோ அப்படி இருக்கக்குள்ள இந்த நிக்ஷன் வந்து எப்படி நான் ஏழையா செத்தாலும் சாவனே ஒழிய கோழையா சாக மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி நேற்று வந்து ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தாரு. அவருடைய கோலத்தனம் வந்து பிரதீப் அண்ணா அவர்களோட அவர் பேசக்குள்ளேயே வெளியே வந்திருக்கு. அதோட குறும்படம் மக்கள் போட்டு கொண்டிருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். அடுத்தது கமல்ஹாசன் தான் வந்து பிரதீப் அண்ணாவோட ரெட் கார்டுக்கு காரணம் அப்படின்றாங்க. ஆமா, கமல்ஹாசனும் காரணம், இந்த புள்ளி கேங்கும் காரணம், ரெண்டுமே இணைஞ்சு தான் ஒர்க் பண்ணிச்சு. சரிங்களா? அதுல எந்த மாற்றமும் இல்லை. அதை பற்றி வந்து பார்த்துடலாம். அடுத்தது வந்து அர்ச்சனா அண்ட் பிரதீப் அவங்களுடைய பதிலடி. இந்த மூணு விடயத்தை இந்த வீடியோல வந்து பார்க்கலாம். சரிங்களா? ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் வந்து இந்த நிக்ஷனோட கோலத்தனம், வாய் இல்லாட்டா ஏதோ கொண்டு போவோம் அப்படின்னுவாங்கல்ல, அதுதான் என்னோட தங்கச்சியெல்லாம் சொல்றாங்க. இந்த நிக்ஷனு, மாயா, பூர்ணிமா போன்ற நபர்களை என்னோட வாழ்க்கையில மீட் பண்ணக்கூடாது அப்படின்னு கடவுள்கிட்ட ப்ரேயர் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ தூரம் ஒரு குழந்தைக்கு கூட, 9 வயசு குழந்தைக்கு கூட அவங்களை பிடிக்கல. சரி, அப்படி இருக்கக்குள்ள இந்த நிக்ஷன் நேற்று ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருப்பாரு. என்ன அப்படின்னா, ஏழையா சாகலாம், நான் ஏழையா செத்தாலும் சாவனே தவிர கோழையா சாக மாட்டேன் அப்படின்ற மாதிரி என்னோலாம். சரிங்களா? அப்போ இந்த ரெண்டாவது வீக் இருக்கு. ரெண்டாவது வீக்கில் பிரதீப் அண்ணா கிட்ட இந்த நிக்ஷன் வந்து ஒரு சண்டைக்கு போவான். பிரதீப் அண்ணா அவர்கள் பொறுக்கின்னுவாங்க. சரிங்களா? நீ எல்லாம் ஒரு ஆர்டிஸ்டா அப்படின்னுவாங்க. ஆக்சுவலா அந்த நீ எல்லாம் ஒரு ஆர்டிஸ்டான்னு பிரதீப் அண்ணா அவர்கள் கேட்க காரணம் என்ன தெரியுமா? அந்த வீக்கே வந்து பாத்தீங்கன்னா பிரதீப் அண்ணா வந்து இந்த நிக்ஷன் சொல்லுவாங்க, இந்த பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் யார் தப்பு பண்ணாலும் தட்டி கேட்கணும், ஃபேவர்ஸமாக இருக்கக்கூடாது அப்படின்னு. அதுக்கப்புறம் பிரதீப் அண்ணா சொல்லுவாங்க, அப்போவே இந்த மாயா அட்டூழியம் பண்ணியிருக்கோம், இந்த ஸ்மால் ஹவுஸுக்குள்ளே போக மாட்டேன், பிரதீப்பை பார்த்தா பயமாக இருக்கு அப்படின்ற மாதிரி. அப்போ அப்படி நிறைய அநியாயங்கள் நடந்திருக்கு. அப்புறம் பாபா செல்லத்துரை அவர்கள் இந்த எச்சி துப்புற விடயம் அப்படி, அண்ட் இந்த விஜயவர்மா பண்ண ரவுடித்தனம். அப்போ பிரதீபன் அவர்கள் அதை வச்சு சொல்லுவாங்க, எது நடந்தாலும் தட்டி கேட்கணும்பா, ஏன்னா நீ வளர்ற இப்போ 23 வயசு. ஸோ அப்போ அவரோட அண்ணன் என்ற இதில் ஒரு தம்பிக்கு அட்வைஸ் பண்ணுற மாதிரி சொல்லுவார். ஸோ நீ ரேப்பர் அப்படின்னு சொல்கிற, இவ்வளோ பெரிய ஃபேமஸாக இப்போ இருக்கிறவங்கெல்லாம் பெரிய பெரிய விடயங்களை தட்டி கேட்டு தான் பெரிய இடத்துல வந்திருக்காங்க, நீ நல்லா வரணும் அப்படின்னு சொல்லிக்கலாம். அவன் ஒரு பதில் சொல்லுவான் பாருங்க நிக்ஷனு, நான் அப்படி தட்டி கேட்டா இவங்க எல்லாம் என்ன சேர்ந்து நாமினேட் பண்ணிடுவாங்க, நான் வந்து வெளியில போயிடுவேன், ஒரு நாள் கிடைக்கிற காசு எனக்கு கிடைக்காம போயிடும்னு. இப்படிப்பட்ட ஒண்ணு வந்து இப்ப இன்டர்வியூல இப்படி பேசுது. எங்க காசுக்காக எதுவும் பண்ணுவான் அப்படின்றது இதுல இருந்து தெரியுது. அதே நேரத்துல கோழைத்தனத்தின் உச்சத்தனம், அதான் நான் சொன்னேனே, வாய் இல்லாட்டா இதை கொண்டு போயிடும்னு. இது ஒண்ணு. அடுத்தது இந்த நிக்ஷன் அப்படின்ற ஒரு ஆளை குழந்தைகளுக்கும் பிடிக்கல, பெண்களுக்கும் பிடிக்கல, பெரியவர்களுக்கும் பிடிக்கல, பெத்த தகப்பனுக்கே பிடிக்கல. இவர் பேசுறது எல்லாமே வந்து சிம்பிளா இன்னொன்று சொல்லணும்னா, நம்ம ரோட்ல போய்க்கல ஒரு சாக்கடை இருந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம், அதை பார்க்காம போவோம். இல்லைன்னா நம்ம வந்து சேஃப்டியாக வந்து போவோம். ஏன்னா சாக்கடை மேலே கல் நம்ம எறிஞ்சாலோ இல்லை காலை நம்ம அதுக்குள்ளே வச்சாலோ அழுக்கு நமக்கு தான் படும். அப்படி தான் மக்கள் பார்க்குறாங்க. இவரை மட்டும் இல்லை, இந்த புள்ளி கேங்கு அப்படி இருக்கீங்களோ இவரெல்லாம் எந்த முகத்தை வச்சுட்டு பேசுகிறாரோ தெரியலை. சரிங்களா? ஐயோ ஐயோ, இவர் பாட்டு பாடினாலோ படம் நடித்தாலோ ஒரு 10 பேர் உண்மையாக வர மாட்டானுங்க, போனியே ஆகாது. ஸோ அப்படி இருக்கு நிலைமை. இவர் வந்து மக்கள் கொண்டாடுற பிரதீப் அவர்களை பற்றியும் அர்ச்சனா அவர்களை பற்றியுமே வந்து பேசுறாரு. என்னடா இது? அதே நேரத்தில் இதுவரைக்கும் எந்த Bigg Boss Tamil சீசன்லையுமே ஒரு நபர் பண்ணாத கேவலமான விடயங்களை பழக்க வழக்கத்திலும் சரி பண்பாட்டிலும் சரி எல்லாத்துலேயுமே ஒரு கேவலமாக பண்ண ஒரே ஒரு நபர் இந்த நிக்சன் என்றவர். இப்படிப்பட்ட ஒருத்தர் இனிமேல் இந்த எந்த பிக் பாஸ்லையும் வரக்கூடாதுன்றதான் மக்களோட இது. நிக்சனோட முகமே இந்த சீனே வந்துச்சு அப்படின்னா, நிக்சன், மாயா, பூர்ணிமா இவங்களுடைய சீன் வந்துச்சுன்னா தாய்மார் குழந்தைகளை வந்து வேற இந்த ரூமுக்குள்ள கொண்டு போயிடுவாங்க, இல்லைன்னா டிவி ஆஃப் பண்ணுவாங்க, சேனலை மாற்றுவாங்க. அப்படி இருக்கு நிலைமை. இவரெல்லாம் பேசுறாரு. ஐயோ ஐயோ. ஓகே மக்களே, அடுத்தது இவர் சொல்றாரு என்ன அப்படின்னா, நாங்க வந்து இவர் பிரதீப் பண்ண இதை குறையத்தான் சொன்னோம், ஆனா ரெட் கார்டு கொடுத்தது கமல்ஹாசன் தான் அப்படின்னு. ஆல்ரெடி கமல்ஹாசனுக்கும் பங்கிருக்கின்றதை நம்மளும் சொல்லிட்டோம், எல்லாருக்குமே தெரியும். ஆனா பிரதீப் இருந்தா இவங்களால வின் பண்ண முடியாது. முக்கியமா பிரதீப் அவர்கள் இருந்தா இந்த நிக்சனுக்கு தடவ முடியாது, பெண்கள்கிட்ட சேட்டைகள் விட முடியாது, ஆயுசுன்ற பொண்ணோட வாழ்க்கையை அழிக்க முடியாது அப்படின்றதுக்காக பிரதீப் மீது இந்த பெண்கள் விடயத்தை தூண்டி விட்டது இந்த நிக்சன், பூர்ணிமா. அப்புறம் இந்த மாயா கூட்டா சேர்ந்து ஒர்க் பண்ணிச்சு. பிரதீப் அண்ணாக்கு எதிராக ஒரு இதை எல்லாரையும் மேனிப்புலேட் பண்ணி நவம்பர் 4 கொண்டு போனாங்க. அதே நேரத்தில் இவங்க இங்க ஒரு திட்டம் போட்ட மாதிரி கமல்ஹாசன் வெளியில பிரதீப் அவர்களை வெளியில அனுப்புறதுக்கு அவரும் வந்து ஒரு திட்டம் தான் போட்டு கொண்டு தான் இருந்தாரு. ஏன்னா மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், ஜோவிகா இவங்களுக்கெல்லாம் full support Kamal Haasan. Nikshan and Maya இவங்க வந்து கமல்ஹாசனோட ஒரு வித ரெக்கமெண்டேஷன் தான் உள்ளுக்குள்ள போனவங்க. சரிங்களா? அது வந்து நீங்க இந்த சீசன் பார்த்தீங்கன்னாலே தெரியும் எவ்வளவு தூரம் கமல்ஹாசன் இந்த நாளுக்கு மாயா, நிக்ஷன், பூர்ணிமா, ஜோவிகா இவங்களுக்கு ஒரு அடிமைத்தனம் பண்ணியிருப்பார் அப்படி என்பதை பார்க்க முடியும். அதனாலே கமல்ஹாசனோட பேரை மக்கள் மாத்திட்டாங்க. சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள இது நான் மக்களே சொல்றாங்கப்பா, நீங்க ஒரு பக்கம் ஒர்க் பண்ணீங்க, கமல்ஹாசன் ஒரு பக்கம் ஒர்க் பண்ணாரு, ரெண்டு தீய சக்திகளுமே சேர்ந்து ஒரு நல்ல சக்தியை அழிக்க முயற்சி செஞ்சுது. ஆனால் அந்த மக்கள் சக்தி பிரதீப் பக்கம் நிற்குது. இது வரைக்கும் எந்த பிக் பாஸ் கண்டஸ்டனுக்கும் இல்லாத அளவுக்கு சப்போர்ட் பிரதீப் அவர்கள் பக்கம் மக்கள் கொடுக்குறாங்க. சரிங்களா?
இதுதான் உண்மை. இதைத்தான் மக்கள் சொல்றாங்க. அதைத்தான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன், நல்லவங்க பக்கம் குரல் கொடுத்தா நல்லது நடக்கும், அவங்களும் நல்லது பண்ணுவாங்க அப்படின்னு. நிக்ஷன், மாயா, பூர்ணிமா போன்ற கெட்டவங்க பக்கம் நின்னா இதான் நடக்கும். சரிங்களா? ஓகே, அடுத்த விடயம் வந்து அர்ச்சனா மேம் அவர்களும் சரி, பிரதீப் அண்ணா அவர்களும் சரி, பிக் பாஸ் அப்படின்றது கேரக்டர், நல்ல பழக்க வழக்கங்கள், அதன் மூலம் தான் மக்கள் ஒருத்தரை கொண்டாடுவாங்க. அதை வந்து அர்ச்சனா மேமும் சரி, பிரதீப் அண்ணா அவர்களும் சரி தங்களது செயல் மூலமே பதிலடி கொடுத்துருக்காங்க. இப்போ கமல்ஹாசன் அவர்கள் அவ்வளோ தூரம் கொடுமை பண்ணாலும் நவம்பர் 4 பிரதீப் அண்ணா அவர்கள் தன்னுடைய பழக்க வழக்கத்திலிருந்து ஒரு சட்டு கூட குறையல, தன்னுடைய கண்ணியத்திலிருந்து ஒரு சட்டு கூட குறையல, கையெடுத்து கும்பிட்டுட்டு தான் போவார். அதே போல அர்ச்சனா மேம் அவர்களுக்கு கமல்ஹாசன் பண்ண துரோகங்கள், மனிப்புலேஷன் வே ஒர்க், புள்ளி கேங்குக்கு அவர் எவ்வளோ தூரம் அடிமையாக இருந்தார், முக்கியமாக மாயாக்கு எவ்வளோ தூரம் அடிமையாக இருந்தார். ஸோ இதெல்லாத்தையும் அர்ச்சனா மேம் அவர்கள் வெளியில் வந்தோன்னு பார்த்துருப்பாங்க, அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் சொல்லியிருப்பாங்க. பட் அப்படி இருந்தும் அந்த பொண்ணு அவருக்கு கொடுக்குற மரியாதையை கொடுத்து வந்தான் இருக்கு. இதுதான்ப்பா வளர்ப்பு அப்படின்றதுக்கு. வளர்ப்பு சிறப்பாக இருக்குது இவங்க கிட்ட. பட் அந்த புள்ளிங்க கிட்ட இதெல்லாமே இல்லை. அதனால அந்த நிக்சனோட நம்பர், பெத்த மகனோட நம்பரே என்னோட ஃபோன் லிஸ்ட்ல இருக்கக்கூடாது அப்படின்ற அந்த நிக்சனோட அப்பாவே அவனை ஒழுக்கி வச்சிருக்காரு. ஸோ இதான் மக்களை மேட்டர். நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.